ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவு அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள கீழூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ய அதிக அளவு லஞ்சம் பெறுவதாக வந்த புகாரை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பால் தலைமையிலான காவல்துறையினர் சோதனை கணக்கில் வராத ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ளது ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலக வளாகம். இந்த வளாகத்தின் முதல் தளத்தில் கீழூர் சார் பதிவாளர் அலுவலகம் அமைந்துள்ளது. இந்த அலுவலகத்தில் பத்திரப்பதிவிற்கு வரும் பொதுமக்களிடம் அதிக அளவு லஞ்சம் வாங்கப்படுவதாக தூத்துக்குடி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பால் தலைமையிலான காவல்துறையினர் இன்று பிற்பகல் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்று கீழூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் சோதனை செய்தனர். இதில் இன்று கீழூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் சார் பதிவாளராக பொறுப்பு வகித்து வரும் ஆரோக்கியராஜ் என்பவரிடம், அங்கிருந்த ஊழியர்களிடம் மற்றும் அலுவலகத்தில் இருந்த பத்திர எழுத்தர் கோமதி மற்றும் புரோக்கர் ஜோசப் ஆகியோரிடம் சோதனை செய்தனர். இதில் அலுவலக ஊழியர் ஒருவரிடமிருந்து கணக்கில் வராத சுமார் இருபத்தி ஏழாயிரம் மற்றும் பணம் பெற்றுக் கொடுக்கும் புரோக்கராக செயல்பட்ட ஜோசப் என்பவரிடமிருந்து சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் என கணக்கில் வராத சுமார் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணம் இருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து பணத்தை பறிமுதல் செய்த லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் இது தொடர்பாக தொடர்ந்து இன்றிரவு ஏழு மணி அளவில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணை நடைபெற்ற பொழுது பொதுமக்கள் யாரும் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. தூத்துக்குடியில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தி சுமார் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.